தங்களை அறிவாளி அப்படின்னு சொல்லிக் கொண்டு அத்தனை பேருமே பொதுவான கருத்தாக இருக்குது அரசியல் வேற ஆன்மீக வேற ஆனால் நீங்க பேசுகிற அரசியல் ஒவ்வொன்றும் வலிப்பிடத்தில் நின்று எங்கள் குருக்கள் எங்களுக்கு சொல்லி கொடுக்கிற அந்த நன்மைகளை தான் நான் பார்க்குறேன் நான் வந்து அந்த மாதிரி முரண்பட்டு நிற்கிறாரு முரண்பட்டு நான் நிற்கிறேன் கடவுளியை கூட வாழ்றாரு அப்படிதான் எனக்கு போதிக்கப்படுது நான் நம்புகிறேன் அப்போ எப்படி என்னால் அரசியலை தவிர்த்துட்டு வாழ முடியும் இதற்கு ஒரே குழப்பமாக இருக்குதுன்னா எல்லாருக்கும் உள்ள குழப்பமாக தான் எழுந்து இருக்குது இது உங்களுடைய பார்வையும் படிப்பது இல்லை ஆன்மீகம் என்பது இப்போ நீங்கள் ஆன்மீகம் இந்த வழிபாடு இது எல்லா எல்லா நான் சொல்கிறேன் இல்லை உங்களுக்கு எல்லாவற்றிலும் ஒட்டுமொத்த சுருக்கமான சொல் தான் அரசியல் என்பது நீங்கள் இறைமகன் இயேசு செய்த செயல்கள் பேரன் என்ன அந்த செயலுக்கு பேர் உங்களுக்கு வந்து அநீதியை நீ சொல்ல திக்கற்றவனுக்கு திசை காட்டணும்னு அதுதான் அரசியல் அதை தான் இப்போ நம்ம செஞ்சு கொடுக்கணும் அவன் அவங்க பிரச்சனை வீடு அடிக்கிறானா ஓடி அசியமானு பாதுகாத்து கொடுங்க அதுதான் அவர் சொல்கிறாரு நம்ம தெரியும் ஆன்மீக மேலே அரசியல் பேர் இவங்களுக்கு வேறு சொல்ல பேசுவாங்க படிக்கிற பிள்ளைகளுக்கு அரசியல் புரியுதான் உங்களுக்கு ஒன்று மறந்துடுறாங்க அரசியலை அரசியலை தாண்டி

ஆறு குழம்பன்னா நீங்க கமிச்சிரும் இருபது குழம்பன்னா அமைச்சர் இப்படித்தானே ரெண்டு மலையை வேணுன்னா நீங்க எம்எல்ஏ ஒரு பத்து இருபது மலையை வேணும்னா அமைச்சர் இந்த மாதிரி ஆயிடுச்சு அதனால ஆன்மீகம் அரசியல் கல்வி இதெல்லாம் பிரிச்சு பிரிச்சு பார்த்துக்கிட்டது வந்து வைத்துக்கறேன் நீங்க ஜெவ வழிபாட்டுல நம்ம என்ன செய்யறோம் என்னன்னா நல்ல அரசியலை உருவாக்குவது நல்ல அரசியலை கற்பிப்பது அதை தாண்டி ஆக சிறந்த இறைப்பணி இருப்பதா எனக்கு தெரியல நீங்க என்ன சொல்றீங்க நல்லது செய்யணும் நீ எல்லோருக்கும் நல்லவனா இரு உண்மையாயிரு நேர்மையா பொய் சொல்லாதே தீமையான சிந்தனையை தள்ளிவிடலாம் இதெல்லாம் ஒரு நல்ல அரசு அமையவில்லை என்றால் இன்றைக்கு இருக்கிற அரசு ஒரு குற்ற சமூகத்தை உருவாக்கி கொண்டே நீங்க உதாரணமா ஆசினின்னு ஒரு சின்ன வயது தங்கையே ஒரு ஆறு ஏழு வயது அவரை ஒரு பையன் வன்புணர்வு செஞ்சு குறை சிந்திடுறாங்க அவர் இறந்தப்ப அந்த ஆசையை வீட்டுக்கு நான் சென்றேன் ஒரு துயரம் கேட்டேன் ரொம்ப மிக ரொம்ப வலியை தங்கி அவளை கொலை செய்த அந்த தம்பி சிறையில் அழைக்கப்பட்டார் அந்த போய் முப்பது நாளில் ஒரு பிழைகளை வெளியில் வந்தார் வெளியில் வந்து திருப்பி தன் தாயனை கொலை செஞ்சார் அவர் கொலை செஞ்சுட்டேன் என் தாயனை ஒத்துக்கிட்டு சிறை கட்ட அவர் விதிக்கப்பட்ட தண்டனை ஒரு நாளைக்கு முன்னாடி நீக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டார் வெளியில் வந்துட்டார் இப்போ நீங்கள் இப்படி இந்த உங்களுக்கு என்ன கற்பிக்குதுன்னா அந்த நீதி என்ன கேட்குது உரிய சாட்சியங்களோடு இவர் குற்றத்தை நீங்கள் நிரூபிக்க வைக்கிறீங்க ஒரே ஒரு சாட்சி அவருடைய தந்தை அவருடைய தாயுடைய கணவர் பிறர் சாட்சியா மாறிட்டதுனால சாட்சி சான்று உறுதியாகாததுனால விடுதலை உங்களுக்கு என்ன போதைக்கு நினைக்கிதுன்னா எந்த குற்றத்தை செய்யும்போது ஒரு சாட்சியை வச்சுக்கிட்டு செய்யி இல்லைன்னா என் சாட்சியே இல்லாமல் செய்ய சாட்சியே இல்லாமல் செய்தால் அது குற்றம் ஆகாது என்று தட்டி அப்ப இந்த வெளியில வந்த இந்த இளைஞர் எவனு வயதை ஒத்த இளைஞருக்கு என்ன கற்பிப்பார் என்பதை என்ன மாதிரி முன்மாதிரி ஆவான் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம் எந்த குற்றமும் செய்யலாம் சான்றிதழாம செய்யலாம் எத்தனை லட்சம் கோடியும் கொலையடி எவனுக்கும் தெரியாமல் கொலை எவ்வளவு வேணாலும் கொலை செய்யி சாட்சி தம்பி ஆரம்பிச்சாங்க கொலை பண்ணிட்டாங்க இறந்துட்டாரு தெரியும் யாருன்னு தெரியும் ஏன் கொண்டாலும் ஏன் சொல்லல தூத்துக்குடியில செத்துட்டான் சுடட்சமாவே யாரு கொடநாடு கொட கொடநாட்டில் வந்து அஞ்சு பேரை கொண்டு செஞ்சுட்டான் அது தெரியுது கொண்டன யாரும் கொண்டு சொன்னாரு தெரியாது அப்போ என்ன மாதிரி கற்பிக்கப்படுது அப்படின்னா ஒரு சமூகம் திட்டமிட்டு ஒரு குற்ற சமூகமாக வருது இதெல்லாம் தவறில்ல தொண்ணூறு நாள் வந்துடலாம் அதிக உச்ச போனால் ஆறு மாதத்துல வந்துடலாம் இப்படிங்கும் போது குற்றம் பெரிய அப்போ நல்லதை விதைக்கும் போது நல்லதே உணையும் அப்போ நீங்கள் நல்ல செய்திகளை சொல்லுகிற போது தானாக நல்ல அரசியல் தீமையை தவிர்த்து நன்மையை மக்கள் தேட தொடங்கும் போது நல்மணிகள் முடைய தொடங்கும் போது நல்லாட்சி வளர தொடங்கும் போது நாடு மக்களும் வளர்ந்துடும் அப்போ ஆக சிறந்த இறைப்பணியை அந்த இழைப்பு தான் நற்கருத்தில தான் அதுதான் ஆன்மீகம் ஆன்மீகம் என்பது என்ன ஐயர் சொல்றாரு அதன் வரவேற்பரை அன்ப இறை அதன் முறைவாசல் பாசல் அன்பு அதன் வரவேற்பு வரை கருணை அதன் வழிபாட்டு வரை என்ன யா அவர் சொல்றது எப்படி பார்த்தாலும் அன்பு கருணை பரிவு இலக்கம் இதெல்லாம் தான் ஆன்மிகுடைய சுருக்கமே அன்பு ஆன்மிக தான் அப்போது ஆன்மீகங்கிறது இதை கற்பிக்கிறது நீ அதை தானே நம்முடைய தமிழ் தேசிய அரசியல் சொல்லுறது மரத்தை வெட்டாத மரத்தை வெட்டாத கடம்புக்குள்ளே நீங்கள் இந்த பிளாஸ்டிக்கை போடாத அணுகுண்டாக போட்டு கும்மி அடிங்கிறது இல்லை பிளாஸ்டிக்கை போட்டாலே அடிச்சிடணும்னு நம்ம கத்துறது கனவாததான் சிலர் வணங்குகிற சாமி அதை காப்பாற்ற கலவப்படுவாங்க நம்ம வாழ்கிற பூமியை காப்பாற்ற கவலைப்படுறோம் சிலையை சாமின்னு வச்சு வழிபடுகிறாங்க அந்த சிலையை தந்ததே சிலையை தந்ததே இந்த மலைதான் என்று கற்பிக்க உங்களுக்கு புரிய கோட்டை கட்டி ஆண்டோ என்று பேசுறோம் கோட்டையை கொடுத்தவரே அவதான் தான் அத்தனை இருக்கிற அத்தனைகள்லாம் அவர் இருந்ததுதான் நீ சாமி கோயிலுக்கு கொடை கொடுக்கிறாய் கோயிலையே கொடையா கொடுத்தது அவதான் தான் அந்த மலைதான் அதனால அது மலை இல்லை மலை இல்லை நம் பூமி தாயின் முலை அதை பாதுகாக்க உடை அவள் இல்லை என்றால் ஏது பூமியில் மழை இப்படின்னு நமக்கு சொல்றது காரணம் இதை கற்பிக்கிறது ஆன்மீகமா அது அரசியல் அதனால தயவு செய்து இந்த கொள்கை எதிரி அரசியல் எதிரி ரெண்டை ஒரு குழம்பு அப்படி செய்தேன் ஆன்மீக அரசியல் ஒரு கொலை